Welcome to ANNAMAR IAS ACADEMY. SI aspirants அனைவருக்கும் ஒரு குட் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம TNUSRB conduct பண்ண 2023 எஸ்ஐ எக்ஸாமுக்கான ரிசல்ட்டை டீட்டெயிலாக, அதாவது கட் ஆஃப் டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம டெலகிராம் சேனல்லையும் கொடுத்துருக்குறோம். அது இல்லாமல் நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் அப்லோட் பண்ணியிருந்தோம். செக் பண்ணி பார்த்துக்கோங்க, பார்க்காதவங்க. கூடிய விரைவில் 2025க்கான எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அதனால் நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கான எஸ்ஐ 14 ஃப்ரீ டெஸ்ட்டுக்கு எல்லோரும் நல்லா படிச்சிருங்க. படிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். மொத்தமாக 17 டெஸ்ட்டு, இதில் 14 டெஸ்ட்டு முடிய போகுது. இன்னும் 3 டெஸ்ட்டு தான் இருக்குது. நம்பிக்கை மட்டும் விட்றாதீங்க. வரப்போகிற 2025 எஸ்ஐ எக்ஸாமில் செலக்ட் ஆக ப்ரிப்ரேஷன் மட்டும் போதாது, அதை விட டெஸ்ட்டு எழுதி பார்க்குறது ரொம்ப முக்கியம். படிங்க, படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுங்க. எஸ்ஐக்கு ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் கூடிய விரைவில் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுதுன்னு. எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் இல்லாமல் இந்த நம்ம TNUSRB நடத்தக்கூடிய பிசிக்கான போலீஸ் கான்ஸ்டபுள் அதற்கான நோட்டிஃபிகேஷனும் வரப்போகுது. அதனால் நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறீங்க, அப்படியே படிச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த எக்ஸாம் வரதான் போகுது. அதனால் நீங்கள் மனசை மட்டும் தளர விட்றாதீங்க. இந்த 14 ஃப்ரீ டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் குரூப்லேயும் கொடுத்துருக்குறோம். அதுக்கான லிங்க்கு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. செக் பண்ணிவிட்டு எக்ஸாம் எழுதிட்டு மறக்காமல் நீங்கள் இந்த 140க்கு எத்தனை மார்க் எடுத்துருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். All the best.